ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி angel number five four five four angel number type பண்ணுங்க. இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, நீங்கள் வந்து தனியாக இல்லை, நீங்கள் வந்து இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு மேலே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட சக்ஸஸை காட்டுறதுக்கு. நீங்கள் சொல்கிற சில விஷயங்களை உங்களோட கூட இருக்கவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க, புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை செய்யுங்க. ஏன்னா உங்களோட எல்லா விஷயத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணி புரிஞ்சு உங்கள் கூட இருக்கிறது உங்களோட ஏஞ்சல்ஸ், உங்களோட குலதெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம் ரொம்ப புரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கிறப்போ நீங்கள் தனியாகவே சில வேலைகளை செஞ்சு சாதிச்சு காமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுதான் இந்த நம்பரோட மீனிங். கமெண்ட் செக்ஷனில் five four five four angel number type பண்ணுங்க. இப்போ number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு உண்டான டாரட் ரீடிங் இந்த வாரத்துக்கு உண்டானது என்னன்றதை பார்ப்போம். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களோட கையில் வரும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபீஸ் கட்டுறது, ஒரு இடத்துல நீங்கள் வந்து பணம் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து ஆன் டைம் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட வீடு, உங்களோட பிஸ்னஸ், உங்களோட வேலை எல்லாத்தையும் சைமல்டேனியஸாக மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. சில இடத்துல வந்து நீங்கள் யாராவது உங்களை ரொம்ப வந்து இது வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டைம்ல அப்படின்னா, ஃபோர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அட்வைஸ்ன்னு சொல்லலாம். அப்படி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா உங்களை விட அவங்களுக்கு நாலேஜ் கம்மி தான், இவங்க சொல்றதெல்லாம் அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு அவங்களோட வார்த்தைகளை வந்து உதாசீனப்படுத்தாம அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட பாயிண்ட்ஸ் என்னன்றதை கேட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்றது உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். இந்த வாரம் வந்து பண ரீதியான விஷயங்கள்ல சேஃபா இருப்பீங்க, பேலன்ஸ்டா இருப்பீங்க, பேலன்ஸ்டா போவீங்க. தேவையில்லாத செலவுகள் வந்து பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படவும் செய்யாது. நீங்க வந்து ஒரு இடத்துல செலவு பண்றீங்கன்னா அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் இருக்கு. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வேற ஒருத்தவங்க ஒன்று சொல்றாங்க, அதை அப்படியே நமக்கு அவங்களுக்கு சரியாச்சு அதனால நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றது உங்களுக்கு செட் ஆகாது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது யாராவது சொல்கிறாங்க இந்த மாதிரி இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இது சரியாகும் அது சரியாகும்னு இந்த ஹோம்மேட் ரெமெடிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக சரியாகாது. உங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு பிரச்சனைனா ப்ராப்பராக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அதில் சரி பண்ணிக்கோங்க, அதில் சரி ஆயிடுவீங்க. ஸோ அந்த இடத்துல போய் ஒரு செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சி நீங்களாக வந்து ஏதாவது உங்களுக்கே இது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பார்த்து எதுவும் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திக்க வேண்டாம். மித்தபடி எல்லாம் உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து சேஃபர் சைடில் தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட தூக்கத்தில் மட்டும் நல்ல ஒரு தூக்கமே வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு நினச்சி தூக்கம் வந்து ரொம்ப பெட்டராக நீங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட வீட்டில் இருக்க பெண்களோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவையான தேவை அப்படின்னா அதை வாங்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களோட ஹாப்பினஸ்ஸே உங்களோட வீட்டில் வந்து ரொம்ப நல்ல ஒரு எல்லாத்துக்கிட்டையும் அந்த ஒரு வைப்ரேஷனை கொடுக்குது. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்றாங்க. இது வந்து உங்களோட வீட்டில் ஒரு பரிகாரங்கள் பண்றாங்க, இவங்க ஹீலிங் தெரிஞ்சவங்களா இருக்காங்கன்னா உங்களோட வீட்டில் அந்த ஒரு லேடி பண்ற ஹீலிங் உங்களோட வீட்டுக்கே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான எனர்ஜியை பாஸ் பண்ணுது. இவங்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த எனர்ஜி வைப்ரேஷன் அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அந்த பிளெஸ்ஸிங்ஸை இவங்க த்ரூவா உங்களுக்கு உங்களோட வீட்டில் கிடைக்குது. இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, நிறைய வேலை செய்வீங்க, மல்டி டாஸ்கிங் பண்ணுவீங்க, எல்லா வேலையும் உங்கள் மேலே எடுத்து போட்டுக்குவீங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் சிறப்பாக செய்யக்கூடிய அம்சம் இருக்கும். ஏதாவது அங்கே ஒன்று ரெண்டு வந்து ஒரு சின்ன வேலைகளில் ஒரு பிளாக் மார்க் ஆச்சுனாலும் அதையும் டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு நல்லா அச்சீவ் பண்ணக்கூடிய அம்சம் நிறைய இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து ஏன் வந்து இது ரொம்ப சூப்பராக உங்களோட வைப்ரேஷனில் இருக்கீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு லோ எனர்ஜிஸும் அட்ராக்ட் பண்ணலை. நீங்கள் ஏதாவது ஒரு பூஜை பண்ணியிருந்துருக்கலாம், ஏதாவது ஒரு ஹீலிங்குள்ளே இருந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன் இருக்கு. எந்த ஒரு லோ வைப்ரேஷனோ, எதோ ஒரு நெகட்டிவான பீப்புளோ இல்லை பிளாக் மேஜிக்கோ எதுவுமே உங்களை அட்ராக்ட் பண்ணலை. நீங்கள் ரொம்ப பியூராக உங்களோட சோலில் இருக்கீங்க. அதனால உங்களோட வேலைகளில் தடங்கள் இல்லாமல் பண்ணுவீங்க. உங்களோட பிஸ்னஸை ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. உங்களோட வேலைகளை வந்து உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை விட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் பண்ணி ஸ்மார்ட்டாக வந்து அந்த இடத்துல பேர் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட முன்னோர்களோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வந்து ஏதாவது செஞ்ச நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து இந்த வாரம்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அவங்களோட அந்த நல்ல கர்மாலாம் உங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்க வந்து ஒரு லேண்டு சம வச்சுருக்காங்க, ஒரு பணம் வந்து சேர்த்தி வச்சுருந்தாங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உருவாக போகுது. ஒரு லேண்டு விஷயமா வந்து நீங்கள் பிரித்து ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறப்ப அது எல்லாரும் ஒத்து வர்றதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த வாரத்தில் அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி சிலர் வந்து ரொம்ப உங்ககிட்ட வந்து நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க அவங்கக்கிட்ட, ஆனால் வந்து அவங்க உங்களுக்கு ஒரு பிடிப்பு இல்லாமையே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து விட்டு தள்ளுறது ரொம்ப பெஸ்ட்டு. அவங்க வந்து பேசலைன்னா நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டு இவங்களை பேச வைக்கணும், கூட இருக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்ப போட்டு இழுத்து பிடிக்கவே வேணாம். சரி பேச விருப்பம் இல்லையா, ஓகே பாய் பாய் போ அப்படின்னு ரொம்ப ரிலாக்ஸ்டாக அவங்க மைண்டை வச்சுட்டு போக சொல்லிவிடுங்க. தேவையே இல்லை. யார் வந்து உங்ககிட்ட வேண்டி கேட்டு பேசுகிறாங்களோ அவங்க கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுனா போதும். ஸோ போகா அதாவது இருக்கணும்னு விருப்பப்படாதவங்கள நீங்கள் வந்து இழுத்து பிடிச்சி வைக்க வேண்டாம். அது உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு சுத்தமாக சேஃபாக இல்லவே இல்லை. அதே மாதிரி உங்களோட சேமிப்பில் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பீங்க, ரொம்ப தெளிவாக சேமிப்பு பண்ணுவீங்க. உங்கள் நீங்கள் வந்து உங்களோட சேமிப்பு மீது நீங்கள் என்ன வேணாலும் யார்கிட்ட வேணாலும் எது வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் உங்களோட பண விஷயத்த ஷேர் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் வந்து உங்களோட ஒரு சின்ன சின்ன பண விஷயம் உங்களோட சேவிங்ஸ் பெட்டர் ஆக போகுது வரக்கூடிய டைமில். பட் அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அதுதான் உங்களுக்கு திருஷ்டியாக மாறும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட சக்ஸஸை மட்டும் காட்டுங்க, எதுவும் ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சில உடல் ரீதியான பிரச்சனைகள்னு பார்த்தா உங்களுக்கு கால்வலி, தலைவலி இது ரெண்டும் வர்றதுக்கான அமைப்பு கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிறது, கொஞ்சம் தலைவலி மாத்திரை போடுறது இந்த மாதிரி மட்டும் இருக்கும். ஒரு சின்ன சின்ன டாக்டர் செக்கப் பண்ணிக்கிறது இந்த மாதிரி மட்டும் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, இதுதான் நம்ம டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு சில விஷயத்த பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமான்ட்டு ஒரு டியூவல் மைண்டோடையே இருப்பீங்க. பட் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் ஏன்னா வந்து சோம்பேறித்தனம் உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்தி இருக்குது. அதனால வேண்டாம் சரி வேண்டான்னு சொல்லிட்டா ஈஸியாக போயிடும்னு சொல்லி வேண்டான்னு விடுவீங்க. பட் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஸ்டெப்ஸ் எடுக்கிறது, உங்களோட ஒரு ஆக்டிவாக உங்களை மீறி எந்திரிக்கவே முடியல கஷ்டமாக இருக்குன்னா கூட எந்திரிச்சு போகிறது, போய் அந்த வேலையை பார்க்கறது, அதுதான் வந்து உங்களை பெட்டர் ஆக்கும். அது உங்களுக்கு மெயினான விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்கலி கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிசிக்கலி ஆக்டிவாக வச்சுக்கிறீங்களோ உங்களோட மைண்டும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாமா வேணாமான்ற டியூவல் தாட்ஸ் எல்லாம் எதுலேயும் வரவே வராது. சில விஷயங்கள்ல உங்களோட பிஸ்னஸில் வந்து ஏதாவது ஹோல்டாகி இருக்கலாம், எங்கடா இது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகாமல் அப்படியே இருக்கே அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். பட் அதெல்லாம் வந்து போக ஆரம்பிச்சிடும். அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது நீங்கள் போடுறப்ப தாராளமாக வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நெக்ஸ்ட்டு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் சரி, ஒரு புது வேலை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட எஃபர்ட்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்குது. நீங்கள் எங்கே வந்து மிஸ் பண்ணுறீங்க, ஏன் வந்து லோவாக இருக்கீங்க அப்படின்றத கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி பாருங்கள். அப்போவே தெரிஞ்சிடும் உங்களோட மிஸ்டேக் எங்கே நடக்குதுன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட வேலை கிடைக்கிறதுக்கும் ப்ரமோஷன் ஆகிறதுக்கும் உங்களோட பிஸ்னஸில் இருக்க தடங்கல்கள் நீங்கிறதுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் போட்டு யோசிச்சு எமோஷனல் டிஸ்டர்பன்சஸ் தான் பண்ணிக்குவீங்களே தவிர ஹெல்த் வைஸ்லாம் ப்ராப்ளமே இல்லை. அதனால வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பீங்க. நீங்கள் ஆக்டிவாக இருந்தாலே எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட மீன்ஸ் லவ்வராக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பேச்சு வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்பட்டு பெரிய சண்டைகள் வர்றதுக்கு மட்டும் சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, லவ்வராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை பொறுமையாக யோசித்து கிளியராக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து நல்லது தான் நினச்சி சொல்கிறீங்கன்னு நினச்சாலும் உங்களோட வார்த்தைகள் அந்த இடத்துல ரொம்ப பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு அமைப்பு இருக்கு. அதனால அதெல்லாம் வந்து நடக்காம கொஞ்சம் சேஃபா ஸ்மார்ட்டா பாலிஷ்டான வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்க சொல்லிட்டீங்கன்னா சேஃபர் ஜோன்ல இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ இந்த வாரம் போய் பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பே இருக்கு. பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு வரன் இருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ்லாம் உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் வந்து பெட்டராக இருக்கு. உங்க கூட இருக்கிறவங்களுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் இந்த வாரத்தில் ஏற்படும். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணி சந்தோஷப்படுவாங்க. அது நீங்களும் அங்கே போயிட்டு நீங்களும் அவங்களுக்கு விஷஸ் பண்ணிட்டு வர்றதுக்கான சான்சஸ்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு யங்காக ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு யங் எனர்ஜியில் நீங்கள் எப்போ இருக்கீங்களோ அப்போ தான் வந்து உங்களோட வேலைகளை சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து நிறைய டைம் நினச்சிக்கிறீங்க, இந்த வயசுக்கு மேலே என்னத்தான் பண்ணுறது, இந்த வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளால் எப்படி அப்படின்ற ஒரு கேள்விகள் மட்டும் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ அந்த வயசையும் உங்களோட வேலையும் பணத்தையும் எதையுமே வந்து அட்டாச் பண்ணாதீங்க. எல்லாமே தனித்தனி. நீங்கள் யங்காக ஃபீல் பண்ணுங்கள், ஆக்டிவாக இருங்க. ஃபிசிக்கலி நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வேலைகளை ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. இது உங்களோட பண வரவுலையும் சரி, நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்குள்ளேயும் சரி, ரொம்ப வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக க்ரியேட் ஆக போகுது. ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.